சன்ஸ்டார் திருமண நிமித்தம் கிறிஸ்துவ மக்கள் நிமித்தம் ஒரு சுயவரம் வந்திருக்கிறார். இந்த சுய சிறப்பு நடைபெற ஒரு பிரேயர் பண்ணிட்டாங்க.
நீ செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாது என்று வாசிக்கிறோம். ஆண்டவரே, அந்த நாட்களிலே ஆண்டவரே மகிமைப்படட்டும். கிருபைக்குள் மூடும் ரட்சகர் இயேசுவின் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கிறாங்க. பேர் தமிழ்ச்செல்வி. அவங்களுக்கு வரன் பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம். பிறந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு.
பிறந்த வருஷம் பாப்பா தொண்ணூற்றி ஏழு.
பன்னிரெண்டாவது மாதத்தில் பிறந்திருக்கிறான், டிசம்பர் பன்னிரெண்டு.
அடுத்தது வந்து பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சேலரி வந்து ஃபார்ட்டி தௌசண்ட்.
விருப்பப்பட்டவங்கள நேராக தொடர்பு கொண்டு பேசலாம்.
பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்காங்க. இது ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பிறந்த ஊர் ஊர் வந்து வெள்ளூர் சைடு வாணியம்பாடி. எங்களுக்கு மூணு பிள்ளைங்க, ரெண்டு பெண்கள் ஒரு பையன். பெரிய பொண்ணுக்கு திருமணம் ஆயிடுச்சு.
படிச்சிருக்கான். சொந்த வீடு இருக்கு. மூ
மூணு பசங்க.
ஆ எங்கள் அக்காவுக்கு மூணு பசங்க. இவன் மூணாவது பையன். ரெண்டு பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு பையன் பேங்க்கில் வேலை செய்கிறான், ஒரு பையன் டாக்டராக இருக்கான். இவன் ஐடிஐ முடிச்சிருக்கான். எலக்ட்ரிஷியன் வேலையும் செய்வான். இருபதாயிரம் சம்பளம்.
சொந்த வீடு சோழிங்கர்ல இருக்கு.
சொந்த வீடு இருக்குது. மூணு வீடு இருக்குது சொந்த வீடு.
பிறந்த வருஷம் தம்பி தொண்ணூற்றி நாலு.
தொண்ணூற்றி நாலில் பிறந்தான்.
யாருன்னா இருந்தாலும் பொண்ணு வீட்டாலும் தொடர்பு கொள்ளுங்க. சோழிங்கர் சொந்த வீடு தான். மூணு பேர், ரெண்டு பேர் கல்யாணம் ஆயிடுச்சு.
பையனுக்கு பையன் கார் டிரைவரு.
பையன் எந்த சபைக்கு போகிற
நாங்கள் சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு போயிட்டுருக்கோம்.
சரி, எத்தனை பசங்க உங்களுக்கு?
எனக்கு ரெண்டு பையன்.
ம்
அவன் சின்னவனுக்கு லவ் மேரேஜ் பண்ணிட்டான். பெரியவனுக்கு வந்து இப்போ பார்த்துட்டு இருக்காங்க.
கிட்ட கிட்ட.
இப்போ இப்போ ரீசெண்டாக தான் ஜாயின் பண்ணேன்.
ஆறு மாதம் தான் ஆகுது.
மார்ச் ஆ மார்ச்
நீங்கள் எப்படி இதே மாதிரி எதிர்பார்க்குறீங்களா இல்லை
கொஞ்சம் நார்மலாக.
இருக்கிறாங்க? சரி சரி. சொந்த வீடா உங்களுக்கு?
ஆ, சொந்த ஊர் திருநெல்வேலி.
ஆ mic mic.
பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். திருவள்ளூர் பிரான்ச்சு. மாதம் ஐம்பதாயிரரூபா சம்பளம். வாடகை வீடு தான். அம்மா இல்லை, அம்மா தவறிட்டாங்க. தவறி ஒரு நாலு வருஷம் ஆகுது. அப்பா இருக்கார்.
இவர் பேர் சரண்ராஜ். இவன் சின்னவர். இவர் மூணாவது பையன் எங்கள் வீட்டில். இப்போ இவங்க வந்து இப்போ ஆட்டோடெக் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. இவங்க பிறந்த வருஷம் வந்து நைன்டீன் எயிட்டி செவன், எண்பத்தி ஏழில் பிறந்திருக்காங்க. ஆட்டோடெக் கம்பெனி ஆவின் கிட்ட இருக்குது. அந்த டிவிஎஸ் அந்த மாதிரி அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாம் சொல்லியாச்சு.
யாருக்கா பார்க்க நீங்க? அந்த மாதிரி என்னுடைய மகளுக்கு வந்து இருபத்தெட்டு வயசு ஆகுது. அவங்க வந்து இருபத்தெட்டு வயசில் நல்ல ஒரு வரன் ஐயா கிட்ட சொல்லியிருந்தேன்.
மைக் கிட்ட வா.
பாடியிலேருந்து வந்திருக்கோம். அதாவது மகனுக்கு, என்னுடைய சிஸ்டர் சகோதரியுடைய மகனுக்கு தான் நாங்கள் அந்த திருமண காரியத்தை பார்க்குறோம். நாங்கள் பெண்டிகாஸ்ட்டு. அதாவது இவர் வந்து டிப்ளமோ மெக்கானிக் படிச்சிருக்காரு. நைன்டீன் நைன்டி ஃபோர், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது வருஷம். இவர் பேர் வந்து பிரின்ஸு. வயது வந்து இருபத்தி எட்டு, இருபத்தெட்டு கரெக்டாக இருபத்தெட்டு. இவருடைய சம்பளம் வந்து நாற்பதாயிரம் ரூபாய். சொந்த வீடு இருக்கு, வசதிகள் நிறைய இருக்கு, கொஞ்சம் இல்லை நிறையாவே இருக்கு. மாதம் அவங்களுக்கு இன்கமிங் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு அந்த வீடு வாடகை வாடகைலாம் நிறையா வருது. பாடியில் மெயின் ரோட்டில் வீடு. அதனால அவருக்கு நல்ல மகள் வேணும். எங்களுக்கு வந்து பணம் காசு பொண்ணு பொருள்லாம் அடுத்தது தான். ஆனால் நல்ல குடும்பம், நல்ல பெண்ணு. அதாவது உலக உலகத்தில் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன், ஐயாவுடைய நட்பு கிடைத்தது ரொம்ப விலையேறப்பட்ட ஒரு அன்பு. இந்த உலகத்தில் எல்லாரும் காசு பணம், பெரிய இடம் வேணும், பணம் வேணும், பொண்ணு வேணும், பொருள் வேணும்னு நம்ம நினைத்து ஓடிக்கொண்டே இருக்கோம் நம்மளுடைய ஓட்டத்தை. ஆனால் அதெல்லாம் வாழ்க்கையில நிரந்தரம் கிடையாது. ஏன்னா நம்ம வாழ போற வாழ்க்கை வந்து கொஞ்ச காலம் தான், சொற்பமான காலம். அதை நேற்று பார்த்தவர்கள் இன்றைய நாட்களில இல்லை. அப்படிப்பட்ட காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால இந்த உலகத்துல நம்ம கொஞ்ச காலம் வாழ போறோம். இந்த கொஞ்ச கால வாழ்க்கையில நம்ம அன்பு தான் சிறந்தது. இந்த வேலையில சொல்ல வந்தது என்னன்னா, இப்போ வர எல்லோரும் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த நேரத்துல வந்து ஒருத்தர் ஒருத்தர் நம்ம படிப்போ பொண்ணோ பொரு பொருளையோ பார்க்காதபடி அவங்களுடைய நல்ல உள்ளத்தை, அன்பை, நல்ல குடும்பம், பையன் நல்லா படிச்சிருக்கான், நல்ல கெட்ட பழக்கங்கள் இல்லாம அந்த அளவுக்கு பையன் கிடைப்பது பொண்ணு கிடைப்பது தான் ரொம்ப அரிதான ஒரு காலம் இது. அதனால நீங்க வந்த ஒவ்வொருவருக்கும் நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும். ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றையும் வாய்க்க செய்வார். அதாவது பையனுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு இடம் இருந்தால், வாய்ப்புகள் கிடைத்தால் இந்த நேரத்தில் அவங்களுக்கு பேசுங்க. என்னுடைய அக்கா பையன், அவங்களுக்கு வந்து ரெண்டு பெண் பிள்ளைகள், ஒரு பையன். ரெண்டு பேர், ஒரு மகளுக்கு திருமணம் ஆயிடுச்சு, இன்னொரு மகளுக்கு வரன் பார்த்துருக்காங்க. இப்ப ரெண்டு பேருக்கும் ஒன்னா வச்சு முடிச்சிடலாம்னு பாக்குறாங்க. வசதி வாய்ப்புகள் நிறைய இருக்கு, அது சொல்லவே வேணாம். ஏன்னா பொண்ணு பொருளை வச்சு நம்ம பெருமையா பேசக்கூடாது. நல்ல மகள் வேணும், நல்ல குடும்பம் வேணும், ஆஹ் ஓரளவுக்கு படிச்சிருந்தா போதும். ஏதோ அவங்க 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 செய்யறதே செய்யட்டும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நாங்கள் எதுவும் எதிர்பார்க்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் பெரிய குடும்பம். ஆனா நாங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாம் ஒற்றுமையோடு சந்தோஷத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கோம். பெரிய குடும்பம். எங்களுடைய குடும்பத்தை பார்த்தா நாங்கள் ஐசைட் பண்ண தான் வசிக்கிறோம். எங்களுடைய குடும்பம் திருமணமே தேவையில்லை. திருமணத்துக்கு வந்து யாரும் கூட்டமே தேவையில்லை. அவ்வளவு பெரிய ஒரு குடும்பம். காரணம், கிறிஸ்துவ அறிந்ததுனால, அவர் சொந்த ரட்சகரா எங்க இருதயத்தில் ஏற்றுக்கொண்டதுனால, அந்த அன்பு அவர் இருக்கிற அந்த சாயலான அந்த அன்பு எங்கள்கிட்ட இருந்தபடினால நாங்க எல்லோரும் இன்னும் பாசமா இருக்கோம். இந்த உலகத்துல நேற்று பார்த்தோம் நீ பார்க்க முடியல, அன்பு இல்லை, சகோதர சகோதரர்கள் மத்தியில் அன்பு இல்லை.
அப்படிப்பட்ட காலத்துல இருக்கும்போது இன்னைக்கு அந்த அன்பை கொடுத்திருக்காரு யாரு என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அதனால இங்க வந்த ஒவ்வொருவரையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கண்டிப்பா அந்த இடத்துக்கு வந்துட்டீங்க. ஏற்ற காலத்துல ஏற்ற நேரத்துல கண்டிப்பா அந்தந்த காரியத்தை தேவன் செய்வார். நம்பிக்கையோடு வந்து நம்பிக்கையோடு போகணும். ஐயா அவருடைய நட்பு கிடைத்தது, ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஐயாவை தேவனாகிய கர்த்தர் இன்னும் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கணும். ஏன்னா இது வாழ்க்கையில வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெரிய கிஃப்ட். ஒருத்தர் ஒருத்தரை வர சொல்லி அவங்களை பேச வைத்து அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமைச்சு கொடுப்பது வந்து இறைவனுடைய கிருபை. எல்லாம் க- ஐயாவை வந்து ஆசீர்வதிக்கணும், ஆயுசுல பெருக செய்யணும், அவருடைய தேவைகள் சந்திக்கப்படணும். அப்படியாக வந்த ஒவ்வொருவருக்கும் அவங்களுடைய பாதத்தை சொல்லி நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த விசுவாசத்தை எங்கள் மகன் ரெண்டாவது மகன் விஸ்காம் முடிச்சிருக்காரு.
யாருங்க பார்க்க வந்துருக்கீங்கம்மா? ரெண்டாவது மகன் தான் பார்க்க வந்துருக்காங்க. ம்.
தொண்ணூத்தஞ்சு அவருக்கு பிறந்தது.
ஏழு. நான் வந்து அம்பத்தூர் எஸ்டேட்ல வந்து ஆட்டோடெக்ல ஒர்க் பண்றேன். எனக்கு நல்லா ஒரு பொண்ணு கிடைக்கணும், கிறிஸ்டின் பொண்ணா இருக்கணும்.